எல்லாத்துக்கும் தான் வந்திருக்கிறோம் இவ்வளவு தயாரா நாம அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் அது என்ன தெரியுமா நன்றி கடன் நன்றி கடன் நன்றி கடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க தான் நம்ம மக்கள் தான் கூட நிக்கிறீங்க எனக்காக நிக்கிறீங்க என்ன தாங்கி பிடிக்கிறீங்க மனசில் ஏந்தி பிடிக்கிறீங்க தாய் அன்போட மடியில் ஏந்திக்கிறீங்க உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்கீங்க என் மேல உயிரைய வச்சிருக்கிறீங்க என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க நீங்க எனக்கு கடவுள் கொடுத்தா வர உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன் நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரான்னு நினைக்கிறது பெண்களை குழந்தைங்களை இளைஞர்களை உழைக்கிற மக்களை தான் இவங்களை தான் நம்ம இவங்க தான் நம்மளோட வகையரா இதை பார்த்து தான் நம்மளோட எதிரிகளுக்கு பத்தி எரியுது அதுக்காக நாம் என்ன செய்ய முடியும் அதனால நம்ம உறவுகளை சொந்தத்தை வகைராவ யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா யார் அட் திஸ் மோமெண்ட் அமங் திஸ் ஆகஸ்ட் கேதரிங் ஐ வாண்ட் டு ஓபன் மை ஹார்ட் அண்ட் சே ஐ என்ஜாய் பீப்புள் சரிப்பா இவ்வளவு செஞ்ச மக்களுக்கு நன்றி கடனா உன்னால முழுமையா செலுத்த முடியுமான்னு கேட்டா சத்தியமா சொல்ற முடியாது அந்த நன்றி கடனை என்னால் தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன மாணவ நீ வந்திருக்காதானே வந்திருக்கீங்க மைண்ட் வாய்ஸ் கேட்ட மாதிரி வாழ்நாள் முழுக்க நம்ம மக்களுக்காக ஆதரவா துணையா நிக்கிறது தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்ல எனக்கு இப்ப வேற வேலையும் இல்ல இனிமே எனக்கு இதுதான் என் வேலையே என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடப்பதே இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் யதார்த்தமா பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலேயும் எனக்கு மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுவேன் அப்புறம் அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் அதனால என்ன மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் இந்த விஜய் உங்க விஜய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோடு நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோடு பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் சொல்ல முக்கியம் செயல் செயல் தான் முக்கியம் செய்க தான் சும்மா சிறப்பா இருக்கணும் ஆட்சிக்கு வந்த சும்மா அது செய்வேன் இது செய்வேன் நல்லது செய்வேன் உருட்டுவேன் பொருட்டுவேன் அதெல்லாம் கிடையாது செய்யறதுக்கு நல்லது செய்யறதுக்கு நல்லது செய்யறதுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் அப்புறம் ஒரு அரசியல் தலைவன் அவன் சினிமாக்காரனா நல்லவனா கெட்டவனா இதெல்லாம் தாண்டி அவன் உண்மையானவனா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது சம்பந்தமா ஒரு ஒன்று சொல்ற ஒரு நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்ணுறாருனா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு அந்த பத்து பேர் கையிலயும் விதை நெல்லை கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதில் ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார் என்னென்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமேல் நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னார் ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒம்பது திருட்டு பயலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி சும்மா சினிமாக்காரன் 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 அம்பேத்கர் அவர்களை தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி காமராஜர் அவர்களை தோக்கடிச்சது இங்க விருதுநகர் பகுதியில் தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல இன்னொரு அரசியல்வாதி இன்னைக்கு நம்ம நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற நல்ல கண்ணு ஐயாவை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோக்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்குனது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி அதனால எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாது கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்